Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம கொங்கு மண்டலத்தில் செய்யக்கூடிய ஒரு கிரேவி ஐட்டம் பார்க்க போகிறோம். இது பொள்ளாச்சி, உடுமலை, திருப்பூர், ஈரோடு, முக்கியமாக கவுண்டம்பாளையம், அப்புறம் நம்ம கோயம்புத்தூரில் எல்லா பகுதிகளும் ரொம்ப அதிகமாக செய்கிற ஒரு கிரேவி ரெசிபி. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய குறைஞ்ச ஐட்டம்ஸ் வச்சு நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். எவ்வளோ பேர் வந்திருந்தாலும் செஞ்சு கொடுத்துடலாம். அண்ட் ஆல்சோ இது வந்து நீங்கள் 2 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல 6 சப்பாத்தி சாப்பிடுவீங்க. ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தெரியும், பட் ஸ்டில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக வேக வச்சு முட்டையை போடும்போது ரொம்ப டேஸ்ட் என்ஹான்சிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றலாம். நான் இன்றைக்கி வெஜிடேரியனில் காலிஃப்ளவர் வச்சு பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஃபைனல் டைம் வரைக்கும் முட்டை போடலான்ற ஒரு ஆப்ஷன் இருந்தது. பட் காலிஃப்ளவர் தான் சட்டுன்னு பண்ணி பார்த்தேன். இந்த அடிப்போலியான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு வாட்டி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். இதுக்கு நான் 4 வெங்காயம் எடுத்துருக்கிறேன், 3 தக்காளி எடுத்துருக்கிறேன், 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பட் நான் 2 தான் அதில் காமிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி, கரம் மசாலா தூள், தனியா தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கிற வெறும் மிளகாத்தூள். காலிஃப்ளவர் போடுறதுனால பெரிய பீஸா அதை சாப் பண்ணிவிட்டு நல்லா சுடு தண்ணியில் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு முக்கி எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து 200 ml oil விட்டு நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் கண்டிப்பாக தீயக்கூடாது. நம்ம நல்லா வந்து அந்த டிரான்ஸ்லூசன்ட் போர்ஷன் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். இது குக் பண்ண ஒரு இதுதான் வந்து மெயின் பேஸ். இது குக் பண்ண கொஞ்சம் டிலே ஆகும். கொஞ்சம் நேரம் நம்ம அது வதக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்கும். இது மட்டும் தான் டைம் டேக்கிங்காக இருக்கும். அதர்வைஸ் மற்ற மசாலா செஞ்சுக்கலாம். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம மற்ற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இது ஆட் ஆகி வதங்கட்டும்.
சாப் பண்ண டொமேட்டோஸ் ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ண போகிறோம்.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா குக்காகி வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். அது இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் tomatoes and green chillies add பண்ணுறோம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது கலர் அண்ட் டெக்ஸ்டர் எல்லாமே வந்து நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், வீடே மணக்கும். இது பண்ணும்போதே அந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே நமக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இப்போது நம்ம வந்து கொத்தமல்லி தழை கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா குக்காகி வரதுக்குள்ளே நம்ம வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கல்லுப்பு நம்மளுக்கு தேவையான அளவு, வீட்டில் வந்து அரைச்ச வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் வந்து இதோட போட்டு நல்லா பைண்ட் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் இது ஒட்டுற மாதிரி உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நம்ம ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா வந்து ஃபைனாக குக் பண்ணணும். எண்ணெய் பிரிஞ்சு நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ அதெல்லாம் வெளியில் அப்படியே வந்து கொப்பளிச்சு நிற்கும். அது வரைக்கும் தாராளமாக நம்ம வதக்கணும். இப்போ நம்ம அரைக்கிற மசாலா பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பொட்டுக்கடலை ஒரு சின்ன ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். 1.5 ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன். 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சோண்டு கசகசா போடணும், அதுவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா வந்து அரைச்சிக்கணும். பொட்டுக்கடலை எதுக்குன்னா இது ஒரு பைண்டிங் ஏஜென்ட். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி டிக்காக கிடைக்கும். பொட்டுக்கடலை வந்து ஆப்ஷனலாக போட வேண்டாம்.
பொட்டுக்கடலை பிடிக்காதவங்க you can add cashew nuts also. Cashew nuts grind பண்ணாலும் இதே டேஸ்ட் தான் வரும். ஸோ இப்போ நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அண்ட் தனியாத்தூள் மூணும் ஒன்று போல் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இது நல்லா வதங்கி வரதுக்கும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இது எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி அகெயின் குக் பண்ணணும். என்னடா அது இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்களே, இவ்வளோ தேங்காய் போட்டு இவ்வளோ நேரம் குக் பண்ணுறாங்களேன்னு எல்லாரும் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேள்வி கேட்க வந்திருப்பீங்க, அது எனக்கு தெரியும். பட் ஸ்டில் இந்த மசாலா இது இப்படி தான் குக் பண்ணுவாங்க. இந்த இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, எண்ணெய் அதிகமாக வேணாலும் கம்மியாக போட்டுக்கலாம். பட் கிரேவி இந்த கலரில் இந்த கன்சிஸ்டன்சியில் ஹோட்டலில் போடுற மாதிரி அந்த கலரில் வராது. அதனால வந்து நம்ம we have to make sure that colour should come in. So இந்த எண்ணெயில் தான் சூப்பராக வதங்கி எடுக்குது.
இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எங்கே போச்சுன்னே தெரியாது. இந்த கிரேவியில் இருக்குதா இல்லையானே கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப ஃபைனாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு தாராளமாக 2 கப்பு நம்ம அரைச்சி வச்ச கப்போட 2 கப் மிக்சி ஜார் கழுவுனதும் சரி, இதையும் சேர்த்து 2 கப்பு நல்லா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த மாதிரி கோக்னட் போட்டு அதிக நேரம் குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி கோக்னட்டை போட்டு இவ்வளோ நேரம் நம்ம வதக்கி யூஸ் பண்ண சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் மார்னிங் நீங்கள் செஞ்சுட்டு நைட்டு சாப்பிட்ற போது வெளியவே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. பொதுவாக நம்ம கோக்னட் சட்னி, கோக்னட் எது பண்ணாலும் சீக்கிரம் கெட்டு போயிடும். இது கெட்டு போகவே போகாது. Even other day morning breakfast வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நான் காலிஃப்ளவரை வந்து ஆட் பண்ணக்க ரீசன் என்னென்னா, வெஜிடேரியன் பீப்புளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். அண்டு முட்டை போட்டோன்னு நினச்சிக்கோங்களேன், இது வேறு லெவலாக இருக்கும். பட்டு இந்த கொங்கு மண்டலக்காரங்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க, முட்டை போடுற இடத்துல காலிஃப்ளவர் போட்டிருக்கேன்றது. பட் ஸ்டில் இது ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு கோபி 65 போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மதியானம் ரைஸுக்காக தொட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு நாங்கள் சப்பாத்தி செஞ்சு அதுக்கு தொட்டு சாப்பிட்டோம். It was very awesome. Please do try it out.
Boiled potatoes add பண்ணிக்கலாம், ஆல்சோ கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆட் ஆன் டேஸ்ட்டாக இருக்கும். பீஸ் கூட போட்டுக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரே ஒரு ஐட்டம் வச்சு பண்ணும்போது this will go well with chapati and rice. இது எப்படி இருக்குன்னு எனக்கு சேனலில் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஆல்சோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதோட ஒழுங்கான ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், if it is nice or not. And இவ்வளோ நேரம் டைம் எடுத்து பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.